அந்த மாதிரி இளைஞர்களுக்கு வந்து என்ன காப்பாற்றணும் இந்த இளைஞர்களை வளர்க்கறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் இந்த கிழவுகளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா இந்த விவசாயிகளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா நான் என்ன செய்வேன் இந்த எங்கள் ஊரில் டெம்பம் வர்ம கோட்டில் வரைச்சில பாதிக்கப்பட்டு நித்தம் நித்தம் சாகுறாங்க சார் மண்முடிக்கு சாதரமாக அட்டா அட்டாக்கு வந்து சாகுற எத்தனையோ கஷ்டப்படுறாங்க சார் இந்த மாணவர் எழுத்தினால தான் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு விடுதிகளால் ஆகணும் இந்த மத்திய கருமண்டோ மாநில கருமண்டோ எங்க புறத்தளி தாக்காங்க கண்முடி அவங்க ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு தான் பார்க்காங்க இந்த விவசாயியை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் நாதே இல்லை சார் நாதே இல்லை இந்த இளைஞர் சமுதாயம் அனைத்து பெருமக்களெலாம் ஒன்று சேர்ந்து எங்களை வாழ்வாதார நாங்க சேத்துல கை வச்சா தான் நீங்கள் கை வைக்க முடியும் இல்லை நீங்களும் பிடித்தான்.